அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ருத்ர அஷ்டகத்தை. துளசிதாசர் இயற்றிய ராமசரிதமானஸ் என்ற ஹிந்தி ராமாயணத்திலே உத்தரகாண்டத்தில் உள்ள ஸ்ரீ ருத்ர அஷ்டகத்தை தினமும் பாராயணம் செய்வதால் எல்லா துன்பங்களும் விலகி அனைத்து வித நன்மைகளையும் பெறுவது உறுதி. வாருங்கள், இதன் முதல் ஸ்லோகத்தை பார்ப்போம்.
नमामीशमीशान निर्वाणरूपं विभुं व्यापकं ब्रह्मवेदस्वरूपं निजं निर्गुणं निर्विकल्पं निरीहं चिदाकाशमाकाशवासं भजेऽहम्।
இதன் பொருள், எல்லோருக்கும் தலைவரும் மோக்ஷஸ்வரூபியும் மேலானவரும் எங்கும் வியாபித்து இருப்பவரும் பிரம்மஸ்வரூபம் உடையவரும் வேதமே உருவானவரும் ஈசானன் என்ற பெயரை உடையவருமான சிவபெருமானை நான் நமஸ்காரம் செய்கிறேன். சத்தியத்துவம் குணங்களுக்கு அப்பாற்பட்டவரும் வேறுபாடுகள் அற்றவரும் இச்சைகளற்றவரும் ஞான காய வடிவானவரும் ஆகாயத்தை ஆடையாக உடையவருமான ருத்ரனை நான் அனுதினமும் பஜிக்கிறேன். எனக்கு அருள் புரிவாயாக. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.